Praise the Lord. பிரியமானவர்களே, இன்றைய பரலோக மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இன்றைய பரலோக மன்னா சங்கீதத்தின் புஸ்தகம் நூற்றி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகளெல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அவைகளை காட்டிலும் நீங்கள் அதிக விசேஷித்தவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, லூக்கா சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அங்கே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், காகங்களை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்கள் சேர்த்து வைக்கிறதும் இல்லை, ஆனாலும் அவைகளுக்கும் தேவன் பிழைப்பூட்டுகிறார். பறவைகளை பார்க்கிலும் நீங்கள் எவ்வளவோ விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள் என்று தேவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, மற்றவர்களுடைய பார்வையிலே ஒருவேளை நீங்கள் அற்பமானவர்களாய் காணப்படலாம், உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமலும் இருக்கலாம், உங்களை ஒதுக்கி தள்ளியிருக்கலாம். ஆனாலும் பரலோக தேவனுடைய பார்வையிலே, அவருடைய கொடான கொடி தூதர்களுடைய பார்வையிலே நீங்கள்தான் விசேஷித்தவர்கள், அவர்கள் அல்ல. பிரியமானவர்களே, ஆகையால் விசேஷித்தவர்களாகிய உங்களுக்கு விசேஷித்த கவனிப்பும் வரவேற்பும் உபசரிப்பும் விசேஷித்த நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. பிரியமான தேவச்சனமே, இதுவரைக்கும் காத்திருந்தீர்கள், அதற்கு பலன் உண்டு. இன்னும் கர்த்தருக்கு காத்திருந்தால் விசேஷித்த பலன் ஏற்ற வேளையில் உங்களுக்கு உண்டாகும். ஹல்லேலூயா. ஆமென். Praise the Lord.